அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம 10th standard social science. இப்போது இந்த 10th standard social science நம்ம TNPSC group 4க்காக நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். TNPSC group 4க்காக lesson 1 10th standard lesson 1. இப்போ 10th standard social science முதல் உலகப் போரினுடைய தலைப்பு. ஃபர்ஸ்ட் லெசன் வந்து 10th ஸ்டாண்டர்டில் முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும். முதல் உலகப் போரின் வெடிப்பும் அதன் பின் விளைவுகளும், இதுதான் தலைப்பு. நம்ம ஏற்கனவே முன்னாடி வந்து அறிமுகம், காலனிகளுக்கான போட்டி, மேலும் முற்றுரிமை முதலாளித்துவத்தின் எழுச்சி, வல்லரசுகளின் போட்டி, வல்லரசுகளுக்கு இடையிலான மோதல்கள், ஜப்பானினுடைய எழுச்சி, ஜப்பானின் முரட்டு அரச தந்திரமும் விவேகமும், காலனிகள் அமைக்கப்படுவதும் அதன் விளைவுகளும் பார்த்தோம். இப்போ நம்ம என்ன படிக்க போறோம்னா முதல் உலகப் போருக்கான காரணங்களும் போக்கும் விளைவுகளும். முதல் உலகப் போருக்கு என்ன காரணங்கள்? முதல் உலகப் போருக்கு காரணங்கள். முதல் உலகப் போருக்கு பல காரணங்கள் இருக்கு. முதல் உலகப் போருக்கான காரணங்கள்: ஐரோப்பிய நாடுகளின் அணி சேர்க்கைகளும் எதிர் அணி சேர்க்கைகளும். 1900 ஐரோப்பிய வல்லரசுகளில் 5 அரசுகள் 2 ஆயுதமேந்திய முகாம்களாக பிரிந்தன. ஒரு முகாம் மைய நாடுகளான ஜெர்மனி, ஆஸ்திரியா ஹங்கேரி, இத்தாலி ஆகியவற்றை கொண்டிருந்தது. பிஸ்மார்க்கின் வழிகாட்டுதலில் அவை 1882 மூவர் உடன்படிக்கையை மேற்கொண்டன. இதன் வழி ஜெர்மனியும் ஆஸ்திரியாவும் பரஸ்பரம் உதவிகள் செய்து கொள்ளும். மற்றொரு முகாமில் பிரான்சும் ரஷ்யாவும் அங்கம் வகித்தன. 1894 மேற்கொண்ட உடன்படிக்கையின்படி இவ்விரு நாடுகளில் ஏதாவதொன்று ஜெர்மனியால் தாக்கப்படும் பட்சத்தில் பரஸ்பரம் துணை நிற்கும் என உறுதி செய்யப்பட்டது. இப்படியாக இங்கிலாந்து தனிமைப்படுத்தப்பட்டது. தன்னுடைய தனி திருத்தலத்திலிருந்து வெளிவரும் பொருட்டு இங்கிலாந்து இருமுறை ஜெர்மனியை அணுகி தோல்வியை கண்டது. ரஷ்யாவின் மீதான ஜப்பானின் பகைமை அதிகமானது போது பிரான்ஸ் ரஷ்யாவின் நட்பு நாடாக இருந்ததால் ஜப்பான் இங்கிலாந்துடன் இணைய விரும்பியது. ஆங்கிலோ ஜப்பான் உடன்படிக்கை பிரான்சை இங்கிலாந்தோடு உடன்படிக்கை செய்து கொள்ள தூண்டியது. அதன் மூலம் மொராக்கோ, எகிப்து ஆகிய காலனிகள் தொடர்பான பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள விரும்பியது.
இதன் விளைவாக 1904இல் இரு நாடுகளுக்கிடையே நட்புறவு ஒப்பந்தம் ஏற்பட்டது. மொரோக்கோவில் பிரான்ஸ் சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கப்படும் பட்சத்தில் எகிப்தை இங்கிலாந்து கைப்பற்றியதை அங்கீகரிக்க பிரான்ஸ் உடன்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாரசீகம், ஆப்கானிஸ்தான், திபெத் தொடர்பாக ரஷ்யாவுடன் இங்கிலாந்தும் ஒப்பந்தம் செய்து கொண்டது. இவ்வாறு இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா ஆகிய மூவரை கொண்ட மூவர் கூட்டு உருவாக்கப்பட்டது. முதல் உலகப் போர்ல இங்கிலாந்து, பிரான்ஸ், ரஷ்யா மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. வன்முறை சேர்ந்த அரசு, வன்முறை சேர்ந்த தேசியம். யார் யார் ஒன்னா சேர்ந்திருக்காங்க? England, France, Russia. England, France, Russia இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. வன்முறை சார்ந்த தேசியம். தேசப்பற்றின் வளர்ச்சியோடு எனது நாடு சரியோ தவறோ நான் அதை ஆதரிப்பேன் என்று மனப்பாங்கும் வளர்ந்தது. ஒரு நாட்டின் மீதான பற்று மற்றொரு நாட்டை வெறுக்கும் தேவையை ஏற்படுத்தியது. இங்கிலாந்தின் ஆரவாரமான நாட்டுப்பற்று, பிரான்சின் அதி தீவிரப்பற்று, ஜெர்மனியின் வெறி கொண்ட நாட்டுப்பற்று ஆகிய அனைத்தும் தீவிர தேசியமாக போர் வெடிப்பதற்கு தீர்மானமாக பங்காற்றியது. முதல் உலக போர் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, பிரான்ஸ்ல இருக்கவங்க அவங்க நாடு என் நாடு தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கிலாந்துல என்னோட நாட்டுப்பற்று தான் உயர்ந்ததுன்னு நினைக்கிறாங்க. ஜெர்மனியும் அவங்களும் என்னோட நாடு தான் உயர்ந்ததுன்னு நினைக்கிறாங்க. இங்கிலாந்து, பிரான்ஸு, ரஷ்யா இவங்க எல்லாரும் ஒரு பக்கம் அவங்கவுங்க நாடு உயர்ந்து நினைக்கும் போது ஜெர்மனியும் நம்மளுடைய நாடு தான் உயர்ந்ததுன்னு நினைக்குது. ஸோ ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தான் உயர்ந்தவங்க நினைக்கும் பொழுதும் இதுவும் ஒரு காரணமாக இருந்துச்சு முதல் உலக போர் வெடிப்பதற்கு. ஜெர்மன் பேரரசின் ஆக்கிரமிப்பு மனப்பாங்கம். ஜெர்மன் பேரரசான இரண்டாம் கெய்சர் வில்லியம், இவர் பேர் ஞாபகம் வச்சுக்கணும். ஜெர்மன் பேரரசர் யாருன்னு கேட்பாங்க. ஜெர்மன் பேரரசர் இரண்டாம் கெய்சர் வில்லியம். ஜெர்மனுடைய பேரரசர் இரண்டாம் கெய்சர் வில்லியம். இரண்டாம் கெய்சர் வில்லியம் இவர்தான் ஜெர்மனியோட பேரரசர். இரண்டாம் கெய்சர் வில்லியம் ஜெர்மனியே உலகத்தின் தலைவர் அப்படின்னு அவர் பிரகடனம் செய்கிறார். ஜெர்மனியின் கப்பற்படை விரிவுபடுத்தப்பட்டது. 1805 டிரபால்கர் போரில் நெப்போலியனின் தோல்வியை தொடர்ந்து கடல் இங்கிலாந்து தனியுரிமை என கருதப்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜெர்மனியின் ஆக்கிரமிப்பு இயல்பு கொண்ட அரசியல் விவேகத்தையும் விரைவாக கட்டப்படும் அதன் கப்பற்படை தளங்களையும் கண்ணுற்ற இங்கிலாந்து ஜெர்மன் கப்பற்படை தனக்கு எதிரானதே அப்படின்னு அவங்க ஒரு முடிவு பண்றாங்க. ஆகவே இங்கிலாந்தும் கப்பற்படை விரிவாக்க போட்டியில் இறங்கவே இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் மேலும் அதிகரித்தது. ஒரு பக்கம் இங்கிலாந்து அவங்களுடைய கப்பற்படையை விரிவாக்குறாங்க, அதே மாதிரியே ஜெர்மனியும் கப்பற்படையை விரிவாக்குறாங்க. எதுக்கு கப்பற்படையை விரிவாக்குறாங்கன்னா, வாணிபம் வந்து எல்லாமே அந்த கடல் வழியாக தான் நடந்துட்டு இருக்கு. அப்போ அதுக்கு முதல் உலக போருக்கு அப்புறம் தான் அந்த இரும்பு பாதைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆச்சு. நல்லா அவங்க இருப்பு பாதை, அதாவது அந்த ரயில் தண்டவாளங்கள் அதெல்லாம் போடுற வழிகள்லாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன இருந்துச்சு? கடல் வழி வாணிபம் தான் நடந்துச்சு. அதனால கப்பற்படையை ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இங்கிலாந்தும் ஸ்ட்ரென்தன் பண்றாங்க, ஜெர்மனியும் ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. பிரான்ஸ் ஜெர்மனியோடு கொண்ட பகை. ஜெர்மனிக்கும் பிரான்ஸுக்கும் ஒரு சண்டை வருது. எப்படின்னா பிரான்ஸும் ஜெர்மனியும் பழைய பகைவர்கள். 1871 ஜெர்மனியால் தோற்கடிக்கப்பட்ட பிரான்ஸ் அல்சேஸ் லொரைன் அப்படின்னு ஒரு பகுதியை ஜெர்மனி கிட்ட இழந்துடுறாங்க. அதனால கசப்பான நினைவுகளை பிரெஞ்சு மக்கள் ஜெர்மனியின் மீது கொண்டிருந்தனர். மொராக்கோ விவகாரத்தில் ஜெர்மனியின் தலையீடு இந்த கசப்புணர்வை மேலும் அதிகரித்தது. மொராக்கோவில் பிரான்சின் நலன்கள் சார்ந்து இங்கிலாந்து பிரான்சோடு மேற்கொண்ட ஒப்பந்தத்தை ஜெர்மனி எதிர்த்தது. எனவே ஜெர்மன் பேரரசர் இரண்டாம் கைசர் மொராக்கோ சுல்தானின் சுதந்திரத்தை அங்கீகரித்ததுடன் மொராக்கோவின் எதிர்காலம் குறித்து முடிவு செய்ய பன்னாட்டு மாநாடு ஒன்றை கூட்டும்படியும் கூறினார். பால்கன் பகுதியில ஏகாதிபத்திய அரசியல் அதிகாரத்திற்கான வாய்ப்பு. 1908 துருக்கியில ஒரு வலுவான நவீன அரசை உருவாக்கும் முயற்சியாக இளம் துருக்கியர் புரட்சி ஒன்று நடைபெற்றது. இது ஆஸ்திரியாவுக்கும் ரஷ்யாவிற்கும் பால்கன் பகுதிகளில் தங்கள் நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்கும் வாய்ப்பினை வழங்கியது. இது தொடர்பாக ஆஸ்திரியாவும் ரஷ்யாவும் சந்தித்து பேசின. அதன்படி பாஸ்னியா, ஹெர்சகோவினா ஆகிய இரண்டையும் ஆஸ்திரியா இணைத்துக் கொள்வதென்றும் ரஷ்யா தனது போர்க்கப்பல்களை சுதந்திரமாக டர்டனல்ஸ், போஸ்பரஸ் துறைமுகங்கள் வழியாக மத்திய தரைக்கடல் பகுதிக்குள் கொண்டு செல்லலாம் என்றும் ஒப்பந்தமாயிற்று. இதனைத் தொடர்ந்து பாஸ்னியாவையும் ஹெர்சகோவினாவையும் தான் இணைத்துக் கொண்டதாக ஆஸ்திரியா அறிவித்தது. ஆஸ்திரியாவின் அறிவிப்பு செர்பியாவில் தீவிரமான எதிர்ப்பை தூண்டியது. இதன் தொடர்பில் ஜெர்மனி ஆஸ்திரியாவிற்கு உறுதியான ஆதரவை நல்கியது. மேலும் ஆஸ்திரியா செர்பியாவின் மீது படையெடுக்கும் போது அதன் விளைவாக செர்பியாவிற்கு ரஷ்யா உதவுமானால் ஆஸ்திரியாவிற்கு ஆதரவாக நான் களம் இறங்குவேன் என அறிவிக்கும் அளவிற்கு ஜெர்மனி சென்றது. அதனால ஆஸ்திரியாவிற்கும் செர்பியாவிற்கும் இப்பகை 1914 போர் வெடிக்க ஒரு காரணமாயிற்று. பால்கன் போர்கள் 18ஆம் நூற்றாண்டினுடைய முதல் பகுதியில தென்மேற்கு ஐரோப்பாவில் துருக்கி ஒரு வலிமை வாய்ந்த நாடாக திகழ்ந்தது. அதன் பேரரசு பால்கன் ஹங்கேரியின் குறுக்காக போலந்து வரைக்கும் இருந்துச்சு. துருக்கிய பேரரசு பால்கன் பகுதிகளில் பல துருக்கியர் அல்லாத மக்களையும் கொண்டிருந்தது. பால்கன் பகுதியை சேர்ந்த துருக்கியரும் துருக்கியர் அல்லாத பல்வேறு தேசிய இனங்களை சேர்ந்த மக்களும் பயங்கரமான படுகொலைகளிலும் அட்டூழியங்களிலும் ஈடுபட்டனர். ஆர்மீனியம் இன படுகொலைகள் இதற்கு ஒரு பயங்கரமான எடுத்துக்காட்டு. 18ஆம் நூற்றாண்டின் பிற்பாதியில் துருக்கிய பேரரசின் உறுதியற்ற அரசியல் பொருளாதார சூழலை சாதகமாக கொண்டு கிரீஸும் அதனை தொடர்ந்து ஏனைய நாடுகளும் ஒன்றின் பின் ஒன்றாக தங்களை துருக்கியின் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவித்துக் கொண்டன. மாசிடோனியா பல்வேறு இனங்களை சேர்ந்த மக்களை கொண்டிருந்தது. எனவே மாசிடோனியாவை தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதில் கிரீஸ், செர்பியா, பல்கேரியா, பின்னர் மாண்டினீக்ரோ ஆகிய நாடுகளிடையே போட்டிகள் நிலவின. 1912ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் அவை பால்கன் கழகம் என்னும் அமைப்பை உருவாக்கின. இக்கழகம் முதல் பால்கன் போரில் 1912-13 துருக்கிய படைகளை தாக்கி தோற்கடித்தது. தொடர்ந்து கைப்பற்றிய பகுதிகளை பிரித்துக் கொள்வதில் பிரச்சினை எழுந்தது. 1913 மே திங்களில் கையெழுத்தான லண்டன் உடன்படிக்கையின்படி அல்பேனியா என்னும் புதிய நாடு ஒன்று உருவாக்கப்பட்டது. மாசிடோனியாவை ஏனைய பால்கன் நாடுகள் தங்களுக்குள் பகிர்ந்து கொண்டன. துருக்கி கான்ஸ்டாண்டினோபிளை சுற்றியுள்ள பகுதிகளை மட்டும் கொண்ட அரசாக சுருக்கப்பட்டது. இருந்த போதிலும் மாசிடோனியாவை பிரித்தறிந்ததில் செர்பியாவையும் கிரீஸையும் பல்கேரியா தாக்கியது. ஆனால் பல்கேரியா எளிதாக தோற்கடிக்கப்பட்டது. 1913 ஆகஸ்ட் திங்களில் கையெழுத்திடப்பட்ட புகாரெஸ்ட் உடன்படிக்கையோடு இரண்டாம் பால்கன் போர் முடிவடைந்தது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த கிளாஸில் நம்ம இன்னும் நிறைவாக பார்க்கலாம். Thank you. Have a great day friends. Thank you.